கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகம் முன்பு இந்திய உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மீது காலணி வீசி அவமதித்த வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் ஆகியவற்றின் கீழ் நடவடிக்கை எடுக்க இந்திய ஒன்றிய அரசை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமத்துவ வழக்கறிஞர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பொன் பெரியார், வழக்கறிஞர் மணிகண்டன், மாணவரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் வைரமுத்து சண்முகவேல், வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் காவி தனராஜ், மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் சரவணன், மாணவரணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தமிழ்மணி, வழக்கறிஞர் அருண், வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் ரமேஷ், வழக்கறிஞர் திருமால் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன பாதகை ஏந்தி முழக்கங்களிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சமத்துவ வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம். நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச முயற்சி செய்தார். செருப்பு வீச முயற்சி செய்தார். கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ராகேஷ் சர்மாவை கைது செய். காலணி வீசி தாக்குதல் முயற்சி. கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ராகேஷ் கிஷோரை கைது செய்.
ராகேஷ் கிஷோரை கைது செய்.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசே, மோடி அரசே.
டெல்லி அரசு, பிஜேபி அரசு.
டெல்லி அரசே, பிஜேபி அரசே.
மத்திய அரசு, மோடி அரசு.
மத்திய அரசே, மோடி அரசே.
டெல்லி அரசு, பிஜேபி அரசு.
டெல்லி அரசே, பிஜேபி.